بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹதீஸ் குதிசிகள்.
عن أبي هريرة رضي الله عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: إن أول ما يحاسب به العبد يوم القيامة من عمله صلاته، فإن صلحت فقد أفلح وأنجح، وإن فسدت فقد خاب وخسر. فإن انتقص من فريضته شيء قال الرب عز وجل: انظروا هل لعبدي من تطوع، فيكمل بها ما انتقص من الفريضة، ثم يكون سائر عمله على ذلك. رواه الترمذي، وكذلك أبو داود والنسائي وأحمد.
Hadith Qudsi 9. உபரி தொழுகையின் பலன். அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இறுதி தீர்ப்பு நாளில் அல்லாஹ்விடத்தில் அடியானின் கடமைகளில் முதன் முதலாக அவனுடைய தொழுகையை பற்றியே விசாரிக்கப்படும். தொழுகையை சரிவர நிறைவேற்றி அவை செவ்வனே அமைந்திருந்தால் அடியான் வெற்றியும் ஜெயமும் பெறுவான். தொழுகையை சரிவர நிறைவேற்றாதிருந்திருந்ததின் காரணமாக அவைகளில் குறை காணப்பட்டால் அடியான் தோல்வியும் நஷ்டமும் அடைவான். அவனது கடமையான ஃபர்லு தொழுகையில் ஏதாவது குறை இருப்பின் கட்டாய ஃபர்லு தொழுகையில் உள்ள பழுதை நீக்கி அதனை முழுமைப்படுத்த அடியான் உபரி, அதாவது நஃபில் தொழுகைகளை தொழுதுள்ளானா என்று பாருங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுவான். பின்னர் நோன்பு, ஜகாத் போன்ற அனைத்து கடமைகளுக்கும் இதே பாணியில் தீர்ப்பளிக்கப்படும். ஆதார நூட்கள் திர்மிதி, அஹ்மத், அபுதாவூத், நசை.